வணக்கம். சிருதா கம்பு adivarisai பாவலா ஆறு ஸ்டெப்பு, அடிவரிசை ஏழு ஸ்டெப்பு. பயிற்சி போல் வாங்க. பாருங்கள், வலது காலை ஏற்றி ஒன்று, வலது காலை இறக்கி ரெண்டு, இடது காலை ஏற்றி மூணு, இடது காலை இறக்கி நாலு, விரிக்கு ஸ்டெப்பு திரும்பணும் அஞ்சு. அடுத்து பாருங்கள், ஆறாவது ஸ்டெப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அடி செய்ய போகிறோம். வலது காலை ஏற்றி ஒன்று, இடது காலை ஏற்றி ரெண்டு, வலது கையை உள்பக்கம் சுற்றி மூணு, கீழே நாலு. அடுத்து பாருங்கள், வலது காலை ஏற்றி அஞ்சு ஆறு, அடுத்து இடது காலை ஏற்றி ஏழு, ஏழு ஸ்டெப்பு. இந்த அடியை எப்படி ஏறணுமோ அதே மாதிரி இறக்கத்தில் செய்யணும். பாருங்கள், அடியை பாருங்கள், ஒன்று ரெண்டு, தலைத்தி மூணு, கீழே நாலு, அடுத்து அஞ்சு ஆறு, பாருங்கள் இடது கையில் ஏழு. பாருங்கள், இந்த அடியை இன்னொருத்தர் விளையாண்டு காட்டுறோம். பாருங்கள், ஒன்று, இந்த கையில் ரெண்டு, பாருங்கள் அப்படியே உள்பக்க தலையை சுற்றி மூணு, கீழே முட்டிக்காலுக்கு நாலு, அப்படியே பாருங்கள் அஞ்சு ஆறு, பாருங்கள் இதில் ஏழு. இதே பாடத்தை ரிவேர்ஸில் செய்யும்போது தான், பின்னாடி இறங்கி செய்யும்போது தான் கம்பு உங்களுக்கு கட்ட முடியும். இந்த பாடத்துக்கு தகுந்தா கட்டுது. பாருங்கள், ஒன்று ரெண்டு, தலை சுற்றி மூணு, கீழே நாலு, அஞ்சு ஆறு, இதில் ஏழு. இந்த பாடத்தை இந்த பக்கம் திரும்பி செஞ்சு காட்டுறோம். பொறுமையாக கவனிங்க பாடத்தை. பாருங்கள், ஒன்று ரெண்டு, தலையை சுற்றி மூணு, கீழே நாலு, அஞ்சு ஆறு ஏழு. அடுத்து பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இவ்வளோதாங்க. இப்போ இந்த பாடத்தை பயிற்சியாளர் பாரதியும் நானும் விளையாண்டு காட்டுறோம். பாருங்கள் பாருங்கள், கம்பை வணங்குறோம். பாருங்கள், பாவலா ஒன்று ரெண்டு மூணு நாலு, பாருங்கள் அஞ்சு, ஃபோர் ஸ்டெப் செய்யணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ அடி செய்ய போகிறோம். அவர் இறங்கி கட்டுவார், நான் ஏறி அடிப்பேன். பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இன்னொரு முறை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
இந்த சிருதா கம்பு பாடம் எல்லாமே ஒரு எளிமையான பயிற்சி பாடம். இது அடிப்படை பயிற்சி. இது மாதிரி அடிப்படை பயிற்சியை பொறுமையாக அவசரப்படாமல் பயிற்சி பண்ணுங்கள். பொறுமையை நல்லா பதிய வச்சு பயிற்சி செஞ்சுட்டு படிப்படியாக வேகத்தை கூட்டுங்க. எடுத்த உடனே வேகத்தை கூட்டுனீங்கன்னா பயிற்சி எல்லாம் மறக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சரியான மெமரி பவர் குறையும். அதனால் பொறுமையாக செஞ்சு நல்லா பழகிட்டு படிப்படியாக வேகத்தை கூட்டுங்க. எல்லாராலையும் செய்ய முடியும். நன்றி.